தொடர்பில் இளவாலை போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிராமத்திற்கு வீதி, அருந்துவதற்கான சுத்தமான குடிநீர், விவசாய நிலத்திற்கான நீர் மற்றும் மாணவர்களுக்கு பாடசாலைகள் என்று சிரமப்படும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக நாம் பல திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று தற்போது பல திட்டங்கள் நாடளாவிய ரீதியிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான திட்டங்கள் அடுத்து.
கிளிநொச்சி பெரியபந்தன் அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மக்கள் சக்தி திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பு ஊத்துச்சேனை அரசினர் tamil கலவன் பாடசாலைக்கான குடிநீர் வழங்கல் கட்டமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டம் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. யானைகளின் அச்சுறுத்தல் காரணமாக தொடர்ந்தும் அச்சத்துடன் வாழ்ந்து வந்த ஹம்பாந்தோட்டை பத்தலையாகம கிராமத்திற்கு பாதுகாப்பு வேலி அமைக்கும் எமது திட்டம் இன்னும் இரண்டு நாட்களில் நிறைவடைய உள்ளது. ஹம்பேகமுவ இரண்டாம் நிலை பாடசாலை மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். அவர்களுக்கான சுத்தமான குடிநீரை வழங்கும் திட்டம் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் ஆலோசனையின்படி கடற்படையினரின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. மாத்தறை மாலிம்பட ஹந்துவ கிராமத்தில் நூற்று தொன்னூறு ஏக்கர் வயல் நிலத்திற்கு நீர் பாய்ச்சி கால்வாய் செயலிழந்து காணப்பட்ட நிலையில் அதனை புனரமைக்கும் பணிகள் மக்கள் சக்தி திட்டத்தினூடாக தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. நீரை பெற்றுக் கொள்வதற்கு பல வருடங்கள் சிரமத்தை எதிர்நோக்கிய மாத்தறை வெலிகம பொராலுகம மக்களிற்கு நீரை பெற்றுக் கொடுப்பதற்கான எமது திட்டம் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது.